இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. விவசாயத்துல குறிப்பா தோட்டக்கலையில ஆர்வமா இருக்கவங்க எல்லாம் இந்த வீடியோவை பாருங்க. தோட்டக்கலையில இருக்கிற ஆர்வம் இன்னும் வெறித்தனமா மாறும் உங்களுக்கு. நம்ம ஆரம்பத்துல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். கரெக்டா 9 மாதம் ஆயிடுச்சு அந்த வீடியோ போட்டு. ஸோ அதுல வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, டிராகன் ஃப்ரூட் பிளான்டேஷன் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு இடையில வந்து மேங்கோ ஜூஸ் கம்பெனிலேருந்து நம்ம மாங்கொட்டையெல்லாம் வர வச்சு அதை எல்லாத்தையுமே நம்ம பதியம் போட்டிருந்தோம். அது முளைச்சி வந்த செடி தான் இதெல்லாம். கரெக்டா இதுக்கு 9 மாதம் இந்த செடிக்கு வயசு. ஓகே, அதை ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த 9 மாதம் தண்ணி ஊத்தி அதை வளர்த்து பாதுகாத்துட்டு வந்த இவங்களே அவங்க கையால எல்லாத்தையும் வெட்டி அதுல உள்ள இலை எல்லாத்தையுமே உருவி விடுறாங்க. எதுக்காக? வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்படி வெட்டும் போது வேற அருந்துறாதா?
ஆணி வேர் வெட்டு போகிறோம்.
ஆணி வேர் வெட்டு பிடிச்சா அப்புறம் எப்படி பொழைக்கும்?
கல்லி வேர்லாம் வரும்.
இது ஜல்லி வேறு தான் மெயினு.
அப்ப இது
அது தேவையில்ல, ஜல்லி வேறு தான்.
ஓ, அப்ப இது இருந்தாவே பொழைச்சிருமா?
இதுதான் புதுவேர் இறங்குறது.
கல்லி வேர் மட்டும்தான் அதுக்கு தேவை.
ஓ, ஆணி வேர் தேவையில்லை.
ஆணி வேர் தேவையில்லை.
நறுக்கி தான் உள்ளே வைப்பாங்க, பெருசாக இருந்தாலும் வெட்டிடுவோம்.
அப்ப ஆணி வேரை வெட்டிடுவீங்களா?
ஆணி வேர் தான் வெட்டி போட்டு வருதா.
ஓ,
இந்த ஜல்லி வேறு தான் அதுக்கு உயிர்.
சல்லி வேறு தான். ஒரு தாவரத்துக்கு ஆணி வேறு தான் அஸ்திவாரம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மாத்தி நடும்போது ஆணி வேரை அறுத்துடாம அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க பாருங்க, ஆணி வேரையும் அறுத்துட்டாங்க. அப்புறம் இதை வச்சு என்னதான் பண்ண போறாங்க?
இருந்தாலும் அள்ளி கொடுத்தா போனாங்க. ரொம்ப மண்ணை ரொம்ப வைக்காம நாலு நாலு மண்ணை வந்து தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும் ரேவதி அக்காவை. அவங்கள பாத்தீங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். அதாவது வெயிலா இருக்கட்டும், எவ்வளவு வேலையா இருக்கட்டும், சிரிச்ச முகமா செய்வாங்க, சிரிச்சுக்கிட்டே
இது
ஒட்டு கட்டுறது பற்றி சொல்லு.
செய்வாங்க.
வந்து பாட் பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சு இதை தளிர் வந்த பிறகு 3ஆவது மாதம் எடுத்து கொட்டு கட்டுறது.
3 மாசத்துக்கு பிறகு. அப்ப இது எத்தனை நாள் கண்ணு?
இது வந்து ஒரு வருஷத்துக்கு கண்டு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை பாட் பண்ணி இதை துளிர் வந்த பிறகு தான் அங்கே ஒன்றா ஸ்பாட்டில் ஒட்டு கட்ட போகிறோம்.
ஓகே, அப்போ ஒரு வருஷம் ஆகணுமா இல்லை ஆக வேண்டியது இல்லை?
அதான் அது. இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு நாற்று.
ஆ
இன்னுமே இது துளிர் வந்தோடனே 2 மாதம் எப்படி ஆகும், 3 மாதம் ஆகும்.
ம்
புதுவேர் இறங்கணும்.
அதுக்கு பிறகு தான் புது வரி வந்து இது மாதிரி தான் ஒட்டு கட்ட போகிறோம்.
ஓகே, சரிங்க, thank you.
புதுவேர் வந்து தழுத்து வந்தோன்னே ஒட்டு கட்டுறது தான்.
ஒட்டு கட்டுறோம்.
ம், நல்ல இஷ்டமாக இருக்கு.
இதான் இதனுடைய இது.
ம்,
இதில் யாரும் உங்களை அறுக்குது?
சரி, இதுல என்ன ரெண்டு கண்ணு வருது. இருங்க.
இதில் அறுக்க வேண்டாம், இங்கிட்டே பேத்துட்டு போங்க.
மட்டும் வெட்டி விடுங்க.
ஆ,
இந்த கொலையை மட்டும் அறுத்துறோம். எங்கனையும் கொத்தி வச்சிருக்கேன் நானு ஞாபகம் பண்ணி வரல.
மரத்தில் எங்கே எங்கே அங்கே மரத்துக்கெல்லாம் போகல.
நிறைய மண் வைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வைங்க. அங்கே அந்த மண் போடணும்.
வேறதான் மூடுறோம்.
வேறு மூடுறதா இல்லையா?
வேறு பெருசா இருக்குல்ல, அதனால நிறைய மண்ணு தேவைப்படுது.
நல்ல வேரா எங்க தைக்க போயிருக்கு இந்த வேரெல்லாம்? ஆணி வேறு.
ஒரு வருஷம் வரப்போகுது.
10 மாசமா
இது ஒரு வருஷம் கண்டிப்பா ஆகணுமா, இல்ல கம்மியா இருந்தாலும் பரவாயில்லையா?
இல்ல இல்ல, இது நெருக்கோட்டுக்காக தண்டு பெருக்கட்டுன்னு வச்சிருந்தது.
ஓ, நெருக்கோட்டுக்கு தண்டு பெருசா இருக்கணும்.
நெருப்பு நெருப்பு. இப்போ இது மாதிரி கண்ணு லூஸாக கொண்டு வச்சு சீவி இதை சீவி இது மாதிரி கண்ணில் வச்சு கட்டணும்.
ம் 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 ம்.
அதுக்கு தான் லூஸாக பெருசாக வைக்கணும்.
அது இருக்கட்டும். அங்க என்ன களை பறிக்க முடியல?
அவங்க வேலை செய்யும் போது கவனிச்சிங்களா? அப்படியே ஒரு சைடு ஆணி வேரே கட் பண்ணிடுறாங்க, ஒரு சைடு அப்படியே வேர் இருந்தாலும் எடுத்து முறுக்கி வச்சு பாட்டுக்குள்ள வைக்கிறாங்க. மண்ணும் கொஞ்சமா தான், ஒரு பிடி தான் போடுறாங்க. ஆனா நம்ம எந்த செடியா இருக்கட்டும் வெளியில இருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அதை நம்ம பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட வேண்டியது இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இந்த குழந்தைங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனோம்னு வச்சுங்களேன், 3 நாள் உடம்பு சரியில்லாம இருந்தாலும் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்து மெடிசன் கொடுக்குறோமோ இல்லையோ, அவரை பார்த்துட்டு வந்ததும் கியூர் ஆயிடும். அதே மாதிரிதான் இவங்க கையில இருக்கிறதுனால இதை தூக்கி போட்டாலும் அவங்களுக்கு துளிர் வந்துருது. கீழே ஃபர்ஸ்ட் மண்ணை வச்சுட்டு வேற வைக்காம சும்மா வெறும் தொட்டியை வைக்கலாமா?
வேற வேறு தான் பிடுங்கி வைக்கணும்.
வேர்ல மண் இருக்குல்லக்கா,
ஆ ஆ ஆ. அதனால தொட்டியில ஃபர்ஸ்ட் மண்ணு போட வேண்டியது இல்ல.
இல்லைன்னா அந்த கண்ணை மண்ணோடய சேர்த்தாலும்
இப்படியே இந்த வேலை இப்படியே வச்சு இப்படியே வைக்க வேண்டியது
மண்ணோட தானே சேர்த்து
ஆ ஆ சரி சரி.
இதுதான் வேலை.
அங்கே போய் அடுக்கிற இடத்துல இருந்து களை வந்து போவாங்க, மேலே போவாங்க.
வெறும் மண்ணு கலக்கணும்.
ம் ம் ம்.
அம்மையே, இது தொட்டில வைக்க முடியல. என்ன பண்றது?
எங்கே எங்கே
ரொம்ப நல்லா வாட்ட சட்டமா இருக்கு.
தொட்டியில் வைக்க முடியாது, தூக்கி வைக்க முடியாது.
சுற்றில வைக்க முடியாதா கையில் கொஞ்சம் போய் ஆடி ஆடி
போட்டு போட்டுட்டு நாங்கள் கூட அந்த அள்ளிட்டு போவோம்.
என்ன பாரு, என்ன பண்ணலாம்? ஏன் தலையில தூக்காம இடுப்புல தூக்குறியல? தூக்கிட்டு தேவையான ஒரு கை போடுங்க.
யாருங்க தஞ்சாவூர் பொம்மையாட்டம். ஆ
போட்டா முடியல.
எஸ்.
கொடி கண்ணு ஒரு ஆள் போட முடியாது, ஒரு ஆள் கொடி தான் போட வர்றப்போ கண்ணு நிறைய சாய்ஸ் கொடி கண்ணு வேற அங்கேயும் மல்லி விட்டு வச்சிருக்கிறேன்.
இப்போ அங்கே வெட்டின மாங்கண்ணுல 2 வேலை நடக்குது. ஒண்ணு, மெலிசா இருக்க கண்ணெல்லாம் தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க. நல்லா ஸ்டெம்மு மொத்தனதா இருக்கிறதெல்லாம் தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க. அதாவது ரவி அண்ணா சொன்னாங்க 1 இயர் அப்படி இந்த ஒரு ஒரு வருஷம் ஆச்சு இந்த கண்ணுக்கு அப்படின்னு. ஆனா நம்ம கரெக்டா அந்த சீட்லிங் போடும்போது நம்ம எடுத்தது வந்து 9 months ஆகுது. ஒரு தோராயமா ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டாம். 9 மாத கண்ணு இது. ஸோ இதுல வந்து நல்லா ஸ்டெம் வந்து மொத்தமா இருக்கிறத தனியா பிரிக்கிறாங்க.
மெல்லிசா இருக்கிறத தனியா பிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மெலிசா இருக்கிறத வந்து குருத்து ஓட்டுக்கு வச்சுக்கிறாங்க. நல்லா ஸ்டெம் தடிமனா இருக்கிறத வந்து நெருக்கு ஓட்டுக்காக பிரிக்கிறாங்க.
வாராது.
எல்லா வேரையும் நறுக்குனாலும் வருமாக்கா?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் சைடாக நறுக்கிட்டோம்னா பாக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியலை.
இந்த ஆணி வேர் மட்டும்.
சரி சரி, பொழைச்சிருமா?
பாக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியல, இப்படியே வச்சுட்டா வந்துடும்.
எல்லாத்தையும் வெட்டிட்டீங்களே.
இல்லை, அந்த சைடு இப்படி வெட்டினா தான் அந்த பாக்கெட்டுக்குள்ள வைக்க முடியும்.
ம்
வரும், வந்துடும். சின்ன வேரெல்லாம் கீழே இருக்குல்ல, அதெல்லாம் வந்துடும்.
ம் ம்
வெட்டுறது இந்த வேர் மட்டும்தான்.
ரொம்ப பெருசாக இருக்குது,
ம்.
பாக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியாம தான் இப்போ வெட்டினா வெட்ட வேண்டியது.
பாக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியாம தான் இப்போ இது வைப்போம். மத்தியானம்
உங்களுக்கு இந்த ஸ்டெம்மை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது? எனக்கு வந்து பார்க்கறதுக்கு அப்படியே பனங்கிழங்கு போலவே தெரியுது. குரங்கு கிட்ட என்ன பண்ணுவீங்க?
குரங்கு அடிச்சு தூக்கி எறிஞ்சிடும்.
யாரும் பறிச்சா என்னது, யாரும் பறிச்சா என்னமோ பண்ணிடுவாங்களாம். குரங்கு பறிச்சா என்ன செய்யுது?
அரைஞ்சிரும், அரையும்.
குரங்கு சாப்பிடலாம், நாங்க தான் சாப்பிடுவோம்.
அதான் அதான்
அந்த அண்ணனை அரைஞ்சி பிடிச்சாம்ல.
குரங்கா?
ஆ
ஐயோ, தெரிஞ்சிருந்தா வீடியோ எடுத்துருப்பேனே.
தள்ளிட்டு போகும்.
போறேன்.
இருந்துச்சு ஒரு மாதிரி பெருசா வந்துட்டோம். விதையே இல்லாம
இங்கே
பொய்யினா
பணம் 5 ரூபா கொடுத்துருக்கா. கேட்டுங்க. ரேவதி என்ன கண்ணு கொஞ்சம் காலைல மடக்கிக்கிட்டா.
இது
தெரியல, பிடிச்சி எடுக்கிறதுதான்.
ஏய் 5 ரூபா நான் உனக்கு கொடுத்துருக்கேன், வெட்டி போய் வெட்டி நாளைக்கு கொண்டு வந்து தரேன். உனக்கு 5 ரூபா நாளைக்கு கொண்டு தண்ணி தரணும்.
காலையில
ஏதோ உனக்கு ஆக தெரிஞ்சு விடுறான்னு தெரியல.
சோலார் நீ தான் பண்ற, நாங்க பண்ணல.
இந்த பிள்ளைய கொடுத்துக்கிட்டு நிற்கிறேன், நீ தான்
குடுத்துட்டு இருக்கா இல்லையா? என்ன
இது வம்பு தானே இருக்கு.
வேற ஆனா என்ன? வேற ஆனா வயிற்றுல போலங்கடா. எப்ப கொடுத்தாலும் போகலக்கா.
அப்படிதான் டக்கு டக்கு டக்குன்னு இந்த மாதிரி இதெல்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் ஒரு கொஸ்டின் எடுக்கணும். அதான் அப்புறம் ஒரு கொஸ்டின் எடுப்பேன்.
இப்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியா பாட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இது எல்லாமே எதுக்காக? நெருக்கு ஓட்டுக்காக. அதுக்கப்புறமா இது நல்லா துளிர் வந்த பிறகு 3 மாதம் கழிச்சு தாய் மரத்தோட போயிட்டு நெருக்கு ஒட்டுக்கு இதை கட்டுவாங்க. சரி, இதுல ஆணி வேற முதற்கொண்டு அறுத்தாச்சு, இலை எல்லாத்தையும் உருவியாச்சு. இதுல துளிர் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வரும். அதுவும் இந்த வீடியோல தான் உங்களுக்கு காமிக்க போறேன். துளிர் வர்றதுக்கு ஒரு டிப்ஸ் நம்ம ஃபார்ம்ல ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னு கேட்டா, சாஃப்ட் மருந்தையும் மாட்டு சாணத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த கட்டிங்ஸ் வெட்டுனாங்க பாத்தீங்களா, ஸ்டெம்ம பாதியா, அந்த இடத்துல பூசி வச்சிருவாங்க. இதனால ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாம இருக்கும். பாருங்க, இது துளிர் வர்றதுக்கு 3 மாதம் கிடையாது, எவ்வளவு குயிக்கா வந்துருச்சு பாருங்க. இது வந்து 3 மாதம் கழிச்சு தான் அதுலேருந்து வர ஸ்டெம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடும் நெருக்கு ஓட்டுக்கு சீவுறதுக்கு. ஸோ அதுக்கு 3 மாதம் இடைவெளி தேவை. இப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இதுல பாருங்க எவ்வளவு அழகா பஞ்சா 4 கிளையெல்லாம் வந்திருக்குது. சோ இதெல்லாம் தனியா ஒரு 10 கண்ணுக்காவது எடுத்து வைக்க போறேன். அதுல 4 வெரைட்டிய ஒட்டு கட்ட போறேன். குறுக்கு ஓட்டுல கட்ட போறேன். இவங்க நெருக்கு ஓட்டுக்காக இதை வச்சிருக்காங்க, தாய் மரத்தோட கட்டுறதுக்கு. இதுல நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த 4 கிளையா பிரிஞ்சு வர்ற கண்ணெல்லாம் எடுத்து தனியா பிரிச்சு வச்சு ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு ரகத்தை ஒட்டு கட்டி வச்சுக்க போறேன். 9 மாசத்துக்கு முன்னால நான் போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த ஜூஸ் ஃபேக்டரியிலேருந்து வந்த இந்த சீடு வந்து எதுக்காக அப்படின்னு, அதை ஃபியூச்சர்ல சொல்றேன் அப்படின்னு. அதுக்கு இவ்வளோ டியூரேஷன் டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த நெருக்கு ஓட்டுக்காக தாங்க. இப்படிதான் ஒவ்வொரு பண்ணையிலையும் பெரிய பெரிய nursery லையும் நெருக்கு ஓட்டு குருத்து ஓட்டுக்கெல்லாம் ப்ராசஸ் நடக்குது. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. இது போல thottakalaiயில ஆர்வமா இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. Tata.